கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்று சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அறுசுவை வாழ்க்கையில் எவை எவை என்பதுதான். எப்படி நாம் உணவுக்கு அறுசுவைகளை நாம் உண்டு மகிழ்கிறோமோ, அதே போல் வாழ்விலே இது போன்ற ஒரு அறுசுவைகள் இருக்கிறது. அது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக இனிப்பு தசையை வளர்க்கின்றது, புளிப்பு கொழுப்பினை வழங்குகின்றது, கார்ப்பு அதாவது காரம் எலும்புகளை வளர்க்கிறது. இவையெல்லாம் நம்ம மருத்துவ ரீதியாக நான் சொல்கிற குறிப்பாக இருக்கிறது. அடுத்தது உவர்ப்பு உமிழ்நீரை சுரக்கச் செய்கிறது, துவர்ப்பு இரத்தத்தை பெருக்குகின்றது, கசப்பு நரம்புகளை பலப்படுத்துகின்றன. இதே போல் ஒவ்வொரு சுவை மனிதர்களுக்கும் வாழ்க்கையிலே நடக்குகிறது. அது என்னவென்றால், இனிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லலாம், புளிப்பு வெறுப்பு என்று சொல்லலாம், கார்ப்பு கோபம் என்று சொல்லலாம், உவர்ப்பு சிரிப்பு என்று சொல்லலாம், துவர்ப்பு அழுகை என்று சொல்லலாம், கசப்பு கவலை என்று சொல்லலாம். ஆக இந்த அறுசுவைகள் வாழ்க்கையிலே எப்போதும் மனிதர்களுக்கு இருக்கிறது. எப்படி உணவிலே அறுசுவை இருக்கிறதோ அதே போல் வாழ்விலே இந்த கா காரியங்களெல்லாம் நிகழ்ந்து வருகிறது ஒன்றாக இருக்கிறது. எனவே வெறும் இன்பம் என்று மட்டுமே இருந்தால் அது மிகவும் கசப்பாக மாறிவிடும். எனவே மாறி மாறி இந்த ஆறு சுவைகளையும் உள்ள ஒரு நிலைதான் வாழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சீராக் ஞானம் முப்பது இருபத்தி ஐந்திலே சொல்லும்போது, மகிழ்ச்சியான நல்ல உள்ளம் உணவுப் பொருட்களை சுவைத்து இன்புறுகிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த வசனத்திற்கு சீவாக நம்முடைய வாழ்விலே பல்வேறு பிரச்சனைகள், சங்கடங்கள் இவைகளெல்லாம் சுவைகளைப் போல மாறி மாறி நம்முடைய உணர்வுக்கு வந்து செல்லுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இனி சாப்பிடும் பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்னவென்றால், ஜெபிப்பது அவசியமாக இருக்கிறது. ஆண்டவரே, இந்த உணவு தந்ததற்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் உணவு கிடைக்காத அநேகர் இந்த பூமியிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் கிடைக்கும்படியாக நாம் ஜெபிக்கலாம். மேலும் நமக்கு கிடைத்த உணவிற்காக அனுதினமும் மூன்று வேளை சாப்பிடும் சாப்பிடுகிறோம் என்றால் மூன்று வேளையும் நாம் ஜெபிப்பது அவசியமாக இருக்கிறது. எனவே நம்முடைய இந்த காரியத்தை மனதிலே வைத்து வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்பதை புரிந்து வாழுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.